வணக்கம் மக்களே, நாம் இன்றைய ஆரோக்கிய பதிவில் மழைக்காலத்தில் நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டிய மூன்று மூலிகைகளை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலம் மற்றும் குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி தொற்று இருக்குது. அதன் காரணமாக நிறைய நோய்களும் அவங்களுக்கு வந்துடும். ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நினைச்சிங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய உடலில் குறைவாக இருக்கிறதால தான். சளி தொற்று வந்துருச்சு அப்படின்னா அது ஈஸியாக போகவே போகாது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் அப்படின்னு நாள்பட்ட நோய்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குளிர்காலம் மற்றும் மழைக்காலங்களில் வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக சளி வந்து நாள்பட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், மாத்திரை மருந்து சாப்பிட்டா கூட அது போகவே போகாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த மழைக்கால குளிர்கால தொற்றுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உங்களுடைய உணவுகளில் மூன்று முக்கிய மூலிகைகளை நீங்கள் சேர்த்துக்கணும். அதை பற்றி தான் நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். ஸோ அதை பற்றி விரிவாக பார்த்துடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் அஸ்வகந்தா மூலிகையை மழைக்காலங்களில் மற்றும் குளிர்காலங்களில் எடுத்துக்கலாம். அஸ்வகந்தா மூலிகை நம்முடைய உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய மூலிகைகளில் ஒன்று. அஸ்வகந்தாவில் நோய் எதிர்ப்பு மாடுலேட்டிங் பண்புகள் இருக்குது. இதனால் நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறும். அஸ்வகந்தா மூலிகை நாம் மழைக்காலத்திலையும் குளிர்காலத்திலையும் எடுத்துக்கொள்ளும் போது அந்த மழைக்கால பருவ நோய்கள், சீசனாக ஏதாவது நோய்கள் நமக்கு வருது அப்படின்னா அதை நம்ம வரத்தை தடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த நோய்கள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவும் அதையும் பரிபூர்ணமாக நீங்கள் குணம் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக வேப்பம்பூ. மருத்துவ மரமாக கருதப்படக்கூடிய இந்த வேப்ப மரத்துடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியதுதான் வேப்பம்பூ. இந்த வேப்ப மரத்தினுடைய அனைத்து பகுதிகளுமே மருந்தாக பயன்படுவது போல வேப்பம்பூவும் மருந்தாக பயன்படுகிறது. வேப்பம்பூவில் நிம்பிடின் மற்றும் நிம்போலைடு அப்படின்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கு. இது ரெண்டுமே பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இந்த வேப்பம்பூவை நீங்க தேநீரோட சேர்த்து குடிக்கலாம். இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த சீசனாக வரக்கூடிய நோய்கள்லாம் உங்களுக்கு குணமடைஞ்சிரும். ஏன் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி இது உங்களுடைய உடல்ல அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் குணமடையும். அந்த நோய்கள் வராமல் நீங்கள் முன்னாடியும் தடுத்துக்கலாம். மூன்றாவதாக கிலோய் மூலிகை. கிலோய் மூலிகை உங்களுக்கு அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டிபயோட்டிக் பண்புகளை கொடுக்கும். இந்த கிலோய் மூலிகை இதில் இருக்கக்கூடிய இதை நீங்கள் இந்த கிலோ மூலிகையை சாப்பிடும் பொழுது மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை எதிர்த்து போராடக்கூடிய வலிமையை உங்களுக்கு வந்து இந்த கிலோ மூலிகை உங்களுடைய உடலுக்கு தரும். மழைக்காலத்தில் குளிர்காலத்தில் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் இந்த கிலோ மூலிகையை டிகேஷனாக வச்சு குடிக்கலாம். ஸோ இதனால் உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுடைய உடலில் குறைவாக இருக்கிறதால தான் மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களில் ஈஸியாக உங்களோட நோயை அட்டாக் பண்ணும். ஸோ இது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த சீசனாக நோய் வந்து இந்த மழைக்காலத்தில் குளிர்காலத்தில் வரக்கூடாது. அப்படி வந்துட்டால் அது பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி திறனை உங்களுடைய உடலில் அதிகரிச்சிட்டாலே வருமுன் காப்பதே சிறந்தது அப்படின்றது போல பலவிதமான நோய்கள், பலவிதமான தொற்று நோய்கள், சீசன் நோய்கள்லாம் வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த மூன்று மூலிகைகளை அன்றாடம் உங்களுடைய உணவுல நீங்கள் சேர்த்து இந்த மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களில் வரக்கூடிய நோய்கள்லாம் உங்களுக்கு தொடவே தொடாது. அப்படி அந்த நோய்கள் வந்திருந்தா கூட அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குணப்படுத்திக்கலாம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி மக்களே.